பிரம்மாண்ட இயக்குனர் shankar ஓட மூத்த மகள் ஐஸ்வர்யாவோட செகண்ட் மேரேஜ் இன்னைக்கு சென்னையில ரொம்பவே கோலாகலமா நடந்து முடிஞ்சிருக்கு. தமிழ் சினிமாவில் நிறைய பிளாக் பஸ்டர் ஹிட் மூவிஸை கொடுத்தவர் தான் டைரக்டர் shankar. இவர் டைரக்ஷன்ல இப்போ ரெண்டு பிரம்மாண்ட மூவிஸ் தயாராயிட்டு வருது. அதுல ஒண்ணுதான் indian 2. kamalhassan ஹீரோவா நடிச்சிருக்க இந்த மூவி வரப்போற ஜூன் மந்த் தியேட்டருக்கு வரப்போகுது. இன்னொன்னு gamechanger. தெலுங்கு நடிகர் ராம் சரண் ஹீரோவா நடிக்கிற இந்த மூவில கியாரா அத்வானி ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. இந்த மூவியும் இந்த வருஷமே தியேட்டருக்கு வரப்போகுது. இப்படி செம்ம பிஸியான டைரக்டரா வலம் வர shankar இந்த பிஸி ஷெடியூலுக்கு மத்தியில தன்னோட மகளோட ரெண்டாவது கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்தி முடிச்சிருக்காரு. shankar ஓட மூத்த மகள் ஐஸ்வர்யா shankar உக்கும் தருண் கார்த்திகேயனுக்கும் இன்னைக்கு சென்னையில கல்யாணம் நடந்திருக்கு. இந்த கல்யாணத்துல தமிழக முதல்வர் mkstalin தன்னோட மனைவி Durga stalin கூட வந்து மணமக்களை வாழ்த்தியிருக்காங்க. ஐஸ்வர்யா shankar உக்கு இது செகண்ட் மேரேஜ். இதுக்கு முன்னாடி தொழிலதிபரோட மகனும் கிரிக்கெட் வீரருமான ரோஹித் அப்படின்றவரை லாஸ்ட் 2021ல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா திருமணமான கொஞ்சம் மாசங்கள்லயே ரெண்டு பேருமே பிரச்சனைகளால பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கு பிறகு ரோஹித் கூட டிவோர்ஸ் வாங்கிட்டு பிரிஞ்ச ஐஸ்வர்யா இப்போ தருண் கார்த்திகேயன் அப்படின்றவரை செகண்ட் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. தருண் கார்த்திகேயன் டைரக்டர் shankar கிட்ட தான் அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணாரு. shankar ஓட மருமகன் ரொம்ப சீக்கிரமாவே டைரக்டரா இன்ட்ரோ ஆகவும் வாய்ப்பு இருக்கதா சொல்லப்படுது. தருண் கார்த்திகேயன் டைரக்டரா மட்டும் இல்லாம பாடகர், படத்தொகுப்பாளர், பாடலாசிரியர்னு ஒரு மல்டிபிள் டேலண்ட் கொண்டவரா விளங்கிட்டு வராரு. தமிழ் சினிமாவுல ரொம்ப சீக்கிரமாவே தருண் கார்த்திகேயன் வெளிச்சத்துக்கு வந்து அடுத்த அட்லியா கூட உருவாக வாய்ப்பு இருக்கு. அண்ட் இவங்க கல்யாணத்துக்கு Vikram, manirathnam, suhashini, nayanthara, vigneshshivan, suriya, karthi ன்னு எவ்வளவோ நட்சத்திரங்கள் நேர்லயே வந்து மணமக்களை வாழ்த்தியிருக்காங்க. இப்போ இவங்களோட கல்யாண போட்டோஸ் தான் சோசியல் மீடியால வைரலா பரவிட்டு வருது.